பார்வதி சமேத பரமேஸ்வர பெருமானுடைய பெருங்கருணையை நினைந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய தாய் பீடமாக இருக்கக்கூடிய கலைப்பீடத்தினுடைய பொன்விழா ஆண்டினுடைய நிகழ்வுகளிலே நாங்கள் சந்திக்கின்றோம். தொடர்ந்து 3 தினங்கள் மிக சிறப்பாக நடைபெற இருக்கக்கூடிய இந்த பொன்விழா நிகழ்வுகளிலே கலைப்பீட பழைய மாணவர் சங்கத்தினுடைய ஏற்பாட்டில் இந்த நிகழ்வுகள் இன்றைய நாள் ஆரம்பமாகி தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. பீடத்தினுடைய ஏற்பாட்டிலும் திங்கள் காலை அமர்வு நடைபெற இருக்கின்றது. இந்த அற்புதமான தருணத்திலும் வரலாற்று பெருமைமிக்க இந்த தருணத்திலே இன்றைய இந்த நன்னாளை ஒளியேற்றி ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நம்முடைய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்யராஜா ஐயா அவர்களை அன்பு கூர்ந்து முதலிலே மங்கள விளக்கேற்றுவதற்காக அன்பாக அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து மங்கள விளக்கேற்றுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இளைப்பாறிய துணைவேந்தர்கள் வரிசையிலே எங்கள் கலைப்பீடம் பிரசவித்திருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் வரிசையிலே பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்களையும், அவர்களை தொடர்ந்து பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களையும், 2 தடவைகள் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்து கலைப்பீடத்தினுடைய பல்வேறு விதமான செயற்பாடுகளை தன்னுடைய தலைமைத்துவத்தினாலே முன்னோக்கி கொண்டு சென்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய மருத்துவ பீடத்தினுடைய சிரேஷ்ட பேராசிரியர் வசந்தி அரசரட்னம் அம்மையார் அவர்களை பேராசிரியர் ரகுராம் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். முகாமைத்துவ வணிக பீடாதிபதி பேராசிரியர் கங்காதரன் அவர்களையும், விவசாய பீடாதிபதி பேராசிரியர் பகீரதன் அவர்களையும், எங்கள் பீடத்தில் இருந்து அண்மையில் பிரசவிக்கப்பெற்ற சேர்பன் ராமநாதன் காண்பிய ஆற்றுகை கலைகள் பீடத்தினுடைய பீடாதிபதி கலாநிதி சிவருவன் அவர்களையும் அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். அழைக்கின்றோம். முகாமைத்துவ பீடமும் கலைப்பீடமும் ஒன்றாக இருந்து பிரிந்து போன 2 பெரு நிறுவனங்கள். உயர்பட்ட படிப்புகள் பீடத்தினுடைய பீடாதிபதி பேராசிரியர் வேல் நம்பி அவர்கள் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
இப்பொழுது வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய இந்து கற்கைகள் மங்கள விளக்கேற்றலில் இணைந்திருந்த அத்தனை பெருமக்களுக்கும் எங்கள் அன்பு கூர்ந்த நன்றிகளை பகிர்ந்து கொண்டு அடுத்து நினைவு சுடர் ஏற்றுகின்ற நிகழ்வு இடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கும் குறிப்பாக கலைப்பீடத்திற்கும் இந்த தமிழினத்தினுடைய வரலாற்றுக்கும் நெருக்கமான உறவு உண்டு. கலைப்பீடத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதிகளிலே சமாந்தரமாக ஏராளமான மக்களுடைய விதிவசமாகவும் இழந்திருக்கிறோம். அதுபோலத்தான் ஏராளமான எங்களுடைய கல்விப்புலம் சார்ந்த பேராசிரியர்கள், விரிவுரையாளருடைய உயிர்களை நாங்கள் தொலைத்திருக்கின்றோம். அத்தனை பேரையும் நினைந்து இன்றைய நாளிலே பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட இருக்கிறது. அதனை கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய முன்னாள் தலைவர் சோமபாலன் அவர்களும் இந்நாள் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தலைவர் தம்பி ககேந்திரன் அவர்களும் இணைந்து அந்த பொதுச்சுடரினை ஏற்றி வைக்கின்ற அந்த தருணத்திலே ஏனைய மாணவர்கள் இங்கே அமரத்துவம் அடைந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஆசான்களை நினைந்து ஏறக்குறைய 40-50க்கு மேற்பட்ட பெரும் மனிதர்கள் எங்கள் அமரத்துவம் அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருடைய ஆத்மாவும் இன்று நம்மோடு இருக்கிறது என்கின்ற நினைவுகளோடு அந்த மங்கள விளக்கு இந்த நினைவுச் சுடர்களை அவர்கள் ஏற்றி வைக்கின்றார்கள். எங்கள் அன்பு குழந்தைகள், எதிர்கால தலைமுறைகள், அந்த தலைமுறை கடத்துகின்ற நினைவேந்தலாக அந்த நினைவு சுடர்கள் இங்கே அவர்களை நினைந்து ஏற்றி வைக்கப்படுகின்றது. இப்பொழுது இது அகவணக்கத்துக்கான நேரம். நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்திலே உலாவித்திருந்த பொழுதுகளில் எங்களோடு அருகிருந்தவர்கள் அல்லது எங்கள் கண்களுக்குள் சிறைப்பட்டவர்கள் பலர் இப்போது இம்மோடு இங்கே அருகிருக்கவில்லை. அவர்கள் அத்தனை பேரையும் நினைந்து எங்கள் தலைகளை சாய்த்து பொதுவான இயற்கையினுடைய பெரும் சக்தி கலைப்பீடத்தினுடைய அடுத்த தடங்களில் முன்னோக்கி செல்வதற்கு பெரும் துணை செய்ய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை முன்வைத்து ஒரு நிமிடம் எங்களுடைய சிரசனை தாழ்த்தி அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம்.
நீராரும் கடலொடுத்த நிலமடந்தை கீழொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமதில். நீராரும் கடலொடுத்த மடந்தை கிளிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் வரத குன்றமதில் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலரும் அத்திலக வாசனை போல் அலை படை தளித்து துடக்கிடுமோர் இல்லையாறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் தனி தெலுங்கும் கவி மலையாளமும் தொழுகும் உன்னுதல தெலுங்கு ஒன்று பட ஆகிடினும்.